Hindu முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்திக்கு ஹிந்து முன்னணி சார்பில் 1.5 லட்சம் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தப்படுகிறது என்றும், மக்கள் தங்கள் வீடுகள் முன் 1.5 அடி 2 அடி என 15 லட்சம் சிலைகளை வைத்து கொண்டாட உள்ளனர். திருப்பூரில் 4ஆம் நாளும் கோவையில் 5ஆம் நாளும் விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுகிறோம். இதில் பங்கேற்க முதலமைச்சர் மு.க. stalin உக்கு அழைப்பு கடிதம் கொடுத்துள்ளோம் என்றும், திருப்பூர் மாவட்டத்தில் 1500 இடங்களில் ஹிந்து முன்னணி சார்பில் விநாயகர் சிலைகள் வைத்து கொண்டாடுகிறோம். அந்த நிகழ்வில் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பங்கேற்கிறார். ஆங்காங்கே சில இடங்களில் போலீசார் மூலம் சிலை வைக்க நெருக்கடி தரப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி 2 நாட்கள் மதுக்கடைகளுக்கு விடுமுறை விட வேண்டும் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். மயிலாடுதுறை காமராஜர் பேருந்து நிலையம் அருகே செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடையில் மேற்பார்வையாளராக பணிபுரியும் ஊழியரின் கண்களில் மிளகாய் பொடியை தூவிவிட்டு அவரது கைப்பையை திருடிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். தமிழக அரசின் புதுமை பெண் திட்டத்தால் உயர்கல்வியில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை 34% உயர்ந்துள்ளது என்று மாநில வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் சத்துணவு கூடத்தின் கதவு மீது மனித கழிவுகளை வீசியதாகவும் சுவரில் ஆபாச வார்த்தைகளை எழுதியிருப்பதாகவும் எருமப்பட்டி காவல் நிலையத்தில் சமையலர்கள் கார்த்தீஸ்வரி, கமலாபதி ஆகியோர் புகார் தெரிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் எருமப்பட்டியைச் சேர்ந்த பெருமாளின் மகன் துரைமுருகன் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பள்ளியின் சமையலறை கதவு பூட்டில் மலத்தை பூசியும் சுவரில் ஆபாச வார்த்தைகளை எழுதியும் அருவருக்கத்தக்க படத்தை வரைந்ததாகவும் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் துரைமுருகனை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். வேளாங்கண்ணி பேராலய திருவிழாவை ஒட்டி கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் கரூர், ஈரோடு, திருப்பூர் வழியாக வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே சேலம் கோட்டம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்ற செயலில் ஈடுபட்டு முதல் முறையாக சிறைக்கு வருபவர்களை தனியாக அடைக்க வாய்ப்புள்ளதா என்று அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய ஆசிரியர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழகம் மற்றும் புதுவையைச் சேர்ந்த 2 பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் 3 உயர்கல்வித்துறை ஆசிரியர்கள் என 5 பேர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் விருதுகளை பெற்றுள்ளனர்.
சென்னையை அடுத்த மாங்காடு நகராட்சிக்கு உட்பட்ட காமாட்சி அம்மன் நகரில் ஏராளமான அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வீடுகள் உள்ளன. இந்நிலையில் அந்த பகுதியில் உள்ள தனது வீட்டில் இருந்து மூதாட்டி ஒருவர் வெளியேறுவதை சமையல் அறையில் இருந்து பார்த்த வீட்டின் உரிமையாளர் மூதாட்டியை பிடிக்க முயன்ற போது அவரை கீழே தள்ளிவிட்டு தப்பிச் செல்ல முயன்றுள்ளார். இதையடுத்து வீட்டின் உரிமையாளர் கூச்சல் போடவே அருகில் இருந்த பொதுமக்கள் மூதாட்டியை மடக்கி பிடித்து அவரை சோதனை செய்தனர். அப்போது குறிப்பிட்ட வீட்டில் இருந்து 4 பவுன் தங்க நகையை மூதாட்டி திருடியது தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் மாங்காடு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாங்காடு போலீசார் மூதாட்டியிடம் விசாரணை நடத்தியதில் அவர் தாம்பரம் பகுதியைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது. இவர் வீட்டின் உரிமையாளர்கள் இருக்கும் போதே வீடுகளில் புகுந்து திருடியதும் தெரியவந்துள்ளது. மேலும் அவர் வைத்திருந்த பைபிளில் மாங்காடு பகுதியில் யார் யார் வீடுகளில் திருட வேண்டும் என்ற பட்டியல் இருந்ததால் அவரை கைது செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். தொடுகாடு ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் அரசு சட்ட விதிகளை மீறி தன்னிச்சையாக செயல்பட்டு ஊராட்சிக்கு பெருமளவு நிதி இழப்பு ஏற்படுத்தியதாக அந்த ஊராட்சி தலைவர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்து ஆட்சியர் பிரபுசங்கர் உத்தரவிட்டுள்ளார். கூட்டுறவு சங்கங்களின் வாரா கடன்களை வசூலிக்க வசதியாக இணையவழி தீர்வு முறையை தமிழக அரசு உருவாக்கியுள்ளது. கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் மற்றும் விதிகளின்படி சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை எளிதாக்கவும் தொடர்ந்து கண்காணிக்கவும் சங்கங்களின் வாரா கடன்களை விரைந்து வசூல் செய்யவும் இ-தீர்வு முறை உருவாக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகருக்கு உட்பட்ட பகுதிகளில் நேற்று மாலை நேரம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பொதுமக்கள் பல மணி நேரம் காத்திருந்து தங்கள் பயணத்தை மேற்கொண்டனர். குறிப்பாக அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதியில் இருந்து கிளாம்பாக்கம் மற்றும் வெளியூர் செல்லும் பேருந்துகள் நீண்ட நேரமாக வராததால் பயணிகள் மிகவும் அவதிப்பட்டனர். பண்டிகை, முகூர்த்த மற்றும் விடுமுறை தினங்கள் என்றால் சென்னை மாநகருக்கு உட்பட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று முதல் தொடர்ச்சியான முகூர்த்த தினமாக இருப்பதால் காலையில் இருந்தே மாநகருக்கு உட்பட்ட பகுதிகளில் வாகன போக்குவரத்து அதிகமாகவே காணப்பட்டது. இந்நிலையில் நடிகர் விஜய் நடித்து வெளிவந்துள்ள கோட் திரைப்படம் திரையிடப்பட்ட திரையரங்குகள் முன்புறத்தில் ரசிகர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்தது. பல பகுதிகளில் ரசிகர்கள் சாலையை மறித்து கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டனர். ஏற்கனவே முகூர்த்த தினத்தால் போக்குவரத்து நெரிசல் இருந்து வந்த நிலையில் ரசிகர்களின் கொண்டாட்டத்தால் திரையரங்குகள் அமைந்துள்ள இடங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக வடபழனி, எழும்பூர், ஜாஃபர்கான்பேட்டை, கோயம்பேடு, கிண்டி, மயிலாப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து ஸ்தம்பித்து நின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் மட்டுமல்லாமல் பேருந்தில் பயணித்த பொதுமக்களும் கடும் சிரமத்தை சந்தித்தனர். அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் உள்ள இலவச நாப்கின் இயந்திரங்கள் காட்சிப் பொருளாக வைக்கப்பட்டுள்ளதாக நாளிதழில் வெளியான செய்தியின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது.
உலகின் முதல் திருவள்ளுவர் கலாச்சார மையம் சிங்கப்பூரில் திறக்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளதற்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக பாஜக தலைவர் annamalai ஆகியோர் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.